நீலகிரி மாவட்ட நிர்வாகம், மாவட்ட வனத்துறை மற்றும் மாவட்ட பழங்குடி மக்களுடன் இணைந்து பூர்வ குடிமக்களின் சர்வதேச தின விழாவினை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் கா ராமச்சந்திரன் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். நீலகிரி மாவட்டத்தில் பண்டைய பழங்குடியின மக்களான தோடர், கோத்தர், இருளர், காட்டுநாயக்கர், பணியர், முள்ளுக்குறும்பர் ஆகிய பழங்குடியின மக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு முதல் ஆண்டுதோறும் பூர்வ குடிமக்களின் சர்வதேச தின விழா கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதில் பழங்குடியினரின் கலாச்சாரம், உடை, இசை, மொழி உள்ளிட்டவற்றை பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு கட்டமாக உதகை பழங்குடியினர் பண்பாட்டு மையத்தில் மாவட்ட நிர்வாகம், மாவட்ட வனத்துறை மற்றும் மாவட்ட பழங்குடியின மக்கள் ஆகியோர் இணைந்து பூர்வ குடிமக்களின் சர்வதேச தினவிழாவை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் கா ராமச்சந்திரன் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து அனைத்து பழங்குடியின தலைவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு, கூடுதல் ஆட்சியர் கௌசிக், முதுமலை புலிகள் காப்பக கள இயக்குநர், மாவட்ட வன அலுவலர் உட்பட பல்வேறு அரசு துறை அதிகாரிகள், பழங்குடியின மக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
காணிக்காரர், மலையாளி, காடர், முதுவர் என்று முப்பத்தி ஆறு வகையான பழங்குடி இனத்தவர் வசிப்பதாக சொல்லப்படுகிறது. அதில் நம்முடைய நீலகிரியில் மட்டும் ஏழு வகையான பழங்குடியினர் இன்றைக்கு வசித்து இன்றைக்கு பூர்வீகத்தின் தொன்மையை மட்டுமல்ல அதனுடைய சிறப்பை, வரலாற்று பெருமையை இன்றளவும் பாதுகாத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு இன்றைக்கு இந்த அரசு எந்த வகையான திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறது என்பதை பல்வேறு பூர்வீக குடிகளின் தலைவர்கள் இங்கே உரை நிகழ்த்தும் போது நன்றி பெருக்கோடும் சொன்னார்கள். இன்னமும் செய்ய வேண்டிய செய்ய வேண்டி செய்ய காத்திருக்கிற அந்த திட்டங்கள் குறித்தும் வேண்டுகோள்களை விடுத்திருக்கிறார்கள். நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் பேசும்போது அவர் நீங்கள் பேசுகிற போதே நீங்கள் வைத்த கோரிக்கைகளை, பல்வேறு கோரிக்கைகளை குறிப்பெடுத்துக் கொண்டார். நம்முடைய மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்த உடனே அவர் சொன்னது, நான் குறிப்பெடுத்துக் கொண்டிருக்கிறேன், நிச்சயம் அவருடைய கோரிக்கையெல்லாம் முடிந்தவரை நிறைவேற்றுவதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்கிறேன் என்று சொன்னது உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருந்தது. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு இன்றைக்கு கடைகோடி மனிதனுக்கும் மருத்துவ சேவை போய் சென்றடைய வேண்டும் என்கின்ற வகையில் எங்களுக்கு உத்தரவிட்டதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் ஏறத்தாழ ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மலை கிராமங்கள் இன்றைக்கு இருந்து வருகிறது. இந்த ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மலை கிராமங்களில் இதுவரை அரசியல்வாதிகளே போகாத மலை கிராமங்கள், எந்த அலுவலர்களும் போகாத மலை கிராமங்கள் ஏறத்தாழ இருநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு நான் நடந்தே போய் வந்திருக்கிறேன்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.